பயம் என்னன்னா, இப்ப நாளைக்கு வந்து ஸ்டாலின் ஐயா உடனே அறுபது வருஷத்துக்கு ஒரு முறை சுனாமி வரும், பதினெட்டு வருஷத்துக்கு முன்னாடி வந்துருச்சு, அப்ப ரெண்டாயிரத்தி அறுபத்தி ஆறுல சுனாமி வரும். பாராளுமன்றத்துல முடிவெடுத்தாலும் அது ராஜ்யசபாவுக்கு வந்துதான் ஆகணும். ராஜ்யசபால ஒன்றும் குழப்பம் இல்லையே, அங்க வந்து எழுபத்தி ஒண்ணுல இருக்கக்கூடிய அதை விட முக்கியம் அதை திமுக ஸ்டாலின் ஐயா காப்பாத்துவாருங்கிறது. ஏன்னா நீட்டு பிரச்சனையே என்ன அவர் முடிக்கல. கிறிஸ்தவத்துல வந்து ஆஹ் கருக்கலைப்புங்கிறது வந்து துரோகம், மத துரோகம்.
பாவச்செயல்.
அப்ப அங்க என்ன பண்றீங்க? அங்க புருஷனையும் பொண்டாட்டி பிரிச்சு வச்சிருக்கீங்களா? ஓகே, நான் நான் ஐம்பத்தி அஞ்சு பேர் போனா ஐம்பத்தஞ்சு பேருக்கான நிதி கிடைக்கும், ஒத்துக்கிறேன். நிதியை வச்சு இன்னி வரைக்கும் டி ஆர் பாலு ஐயா என்ன பண்ணாரு? தாம்பரத்துல பெரிய பஸ் ஸ்டாண்டு கட்டினாரு. ஏங்க, ஒரு ஒரு நாளும் பத்திரிகையில வரக்கூடிய செய்தி இந்த வாரம் துக்ளக்ல ரொம்ப அருமையா வந்திருக்கு. ரொம்ப அருமையா வந்திருக்குன்னா வேதனையா இருக்கு அதை படிக்கிறதுக்கு. இதையெல்லாம் மடைமாற்றுவதற்காக தான் தேவையில்லாம இந்த மொழி போரை கொண்டு வரீங்க. ஒன்னா தண்ட ஓடாத ட்ரெயின் வராத தண்டவாளத்துல போய் படுக்கிறீங்க. இல்லைன்னா பிரச்சனை. amitshah திடீர்னு ஒரு மூணு மணி நேரம் தலை சுத்த ஆரம்பிச்சிருச்சு, முதுகெல்லாம் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. திமுகவுடைய கயமை, திமுகவுடைய அயோக்கியத்தனம் அதிமுகவை பற்றி உங்களை பேச சொல்றது.
எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. பாமரன் கேள்விகளும் பகுத்தறிவு பதில்களும் அதிரடி நேர்காணல் உங்கள் T N digital twenty four சேனலில்.
அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்முடன் இன்று இணைந்திருப்பவர் ஊடகவியலாளர். ஊடக ஊடகத்துல ஒரு பேட்டி அப்படின்னா அங்க இவர் கண்டிப்பா இருப்பாரு. ஆஹ் விவாதங்கள்ல அனல் தெரிக்குதுன்னா அதுக்கு காரணமே இவரா கூட நிறைய சந்தர்ப்பங்கள் இருக்கலாம். அவர் திரு ரவி டிடிஎஸ் சார் அவர்கள். சார் வணக்கம் சார், உங்களை வரவேற்பதில் பெருமிதம் அடைகிறோம்.
வணக்கம்.
உங்ககிட்ட நிறைய கேள்விகள் இருந்தாலும் இன்று நடைபெற்ற அனைத்து கட்சி கூட்டங்கள், அத வந்து அனைத்து கட்சி கூட்டத்துல கிட்டத்தட்ட அறுபத்தி மூன்று கட்சிகளுக்கு விடுக்கப்பட்ட நிலையில் ஐந்து கட்சிகள் வந்து அதுல பார்ட்டிசிபேட் பண்ணல. ஒருவேளை பயமோ என்ன வேணா சொல்லட்டுமே, பார்ட்டிசிபேட் பண்ணிருக்கலாம் இல்லையா?
யார் இந்த ஐந்து பேரா?
ஐந்து பேர் இல்ல, பொதுவா சொல்றேன், பார்ட்டிசிபேட் பண்ணவங்க என்ன பெருசா சாதிச்சுட்டாங்க, இந்த அஞ்சு கட்சியும் பார்ட்டிசிபேட் பண்ணாதனால என்ன சார் குடிமுடிக்கு போச்சு?
ஒண்ணு இது ஆக்சுவலா வந்து செந்தில் ஒரு படத்துல மலையை தூக்குறேன்னு சொல்ல ஆஹ் எல்லாரும் வந்துருவாங்க, அதுக்கப்புறம் எல்லாரும் தூக்கி மலையை வைங்க நான் தூக்கிட்டு போறேன்னு சொல்ற கதையைத்தான் இவர் வந்து இப்போ தமிழ்நாட்டின் தமிழ் மொழியின் காவலராய்.
ம் நீங்க எந்த மலைய சார் சொல்றீங்க?
annamalai annamalai தூக்கறன்னு தான் சொல்ல. அடிப்படையில மொழி போர் அப்படிங்கறத வந்து திமுக எப்பெல்லாம் எடுக்குங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அதுக்கப்புறம் மாநில சுயாட்சி பேசும். இதெல்லாம் வந்து அது ரெட்டி அது ரெகுலராகவே அது நடந்துட்டு இருக்கும். இப்போ வெள்ளிக்கிழமைனா சினிமா ரிலீஸ் ஆகும், தீபாவளினா எல்லா தேட்டர்லயும் அந்த மாதிரி.
ஃபிலிமி ஃப்ரைடே.
ஸோ அதனால வந்து அது ஒரு பெரிய விஷயமே இல்லை. இதுக்கு வந்து இத்தனை கட்சிகள் அங்க போயிட்டு அதுவும் அதிமுக வந்து, இப்ப நான் அதிமுகவா இருந்தா என்ன பண்ணியிருந்திருப்பேன் அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு மீட்டிங்ல போய் இதுக்கு எதுக்குங்க இப்ப கூப்பிடுறீங்க, இதுல என்னங்க அவசரம் இருக்குன்னு கேட்கறதுக்கு பதிலா கடந்த ஐந்து நாட்களாகவே நான் அதை கேட்டிருந்திருப்பேன். எதுக்கு இப்ப இந்த மீட்டிங் கூப்பிடுறீங்க? சரி நீங்க கூப்பிடுறீங்க, நான் வர்றேன். நான் அனைத்து கட்சி கூட்டம் கூட்ட போது நீங்க வரல, என்னுடைய ஆட்சியில கூட்ட போது நீங்க வரல, இருந்தாலும் நான் வர்றேன், தப்பு கிடையாது. ஆனால் இதுக்கான அவசியம் என்னன்னு கேட்டிருக்கணும். உதாரணத்துக்கு ஒரு கல்யாணத்தை ஒருத்தர் நிறுத்தணும், தவறான ஜோடி பொருத்தமா இருக்கு அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, இரு இரு ஐயர் தாலி எடுத்து கொடுக்கட்டும் அப்புறம் நிறுத்திக்கிறேன் அப்படின்ட்டு உட்காருவாங்க. அஞ்சு நாளைக்கு முன்னாடி நிறுத்துவாங்க, மாப்பிள்ளை ஜானுவாசத்துல நிறுத்துவாங்க, அல்லது முந்தின நாள் ரிசப்ஷன் நடந்தா நிறுத்துவாங்கிறது தான் தெரியும். அதிமுக வெயிட் பண்ணி ஜெயக்குமார் அனுப்பிச்சு கடைசியில் அந்த மீட்டிங்ல போய் தான் இதுக்கு என்னங்க அவசரம் அப்படின்னு கேட்க வேண்டிய அவசியம் என்னன்னு எனக்கு புரியல. கேட்டா நாங்க கலந்து கொண்டோம், தமிழ் உணர்வுல நாங்களும் இருந்தோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. எனக்கு பயம் என்னன்னா, இப்ப நாளைக்கு வந்து ஸ்டாலின் ஐயா உடனே அறுபது வருஷத்துக்கு ஒரு முறை சுனாமி வரும், பதினெட்டு வருஷத்துக்கு முன்னாடி வந்துருச்சு, அப்ப ரெண்டாயிரத்தி அறுபத்தி ஆறுல சுனாமி வரும், தமிழ்நாட்டுக்கு ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடி நஷ்டம் வரும், அதுக்கு எவ்வளவு கொடுப்பீங்கன்னு இப்பவே சொல்லுங்க, தமிழர்களை வஞ்சிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டா நிர்மலா சீதாராமன் அம்மா ராத்திரியோட ராத்திரியா உட்கார்ந்து என்ன கால்குலேஷன் போட்டு தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு கொடுக்கணும்னு சொல்லுவாங்கன்னு எனக்கு தெரியல. அதாவது வருமுன் காப்போம்னா அதுக்குன்னு இப்படியா? அந்த சென்சஸே நடக்கல, இவராவது சென்சஸ் எடுக்கலாம், இவருக்கும் அந்த உரிமை இருக்கு, எடுக்க மாட்டேங்கிறாரு. இந்திய தேசம் எடுக்க வேண்டிய சென்சஸ் ரொம்ப முக்கியம். அது இருபத்தி ஆறுல எடுக்க போறாங்களா முப்பத்தி ஒண்ணுக்கு தள்ளி வைக்க போறாங்களானே தெரியல. ஏன்னா அடிப்படையில ஒரு சென்சஸ் வந்து பத்து வருடத்துக்கு ஒரு முறை நடக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு நடக்காம இருந்தது காரணம் வந்து ஆஹ் சுனாமி தவிர வேற எதுவுமே கிடையாது.
கொரோனா பீரியட்.
எந்த ஒரு உள்நோக்கமும் கிடையாது, தப்பும் கிடையாது, யார் எவ்வளவு பேர் இருக்காங்கன்னு சொல்லக்கூடாதுங்கிற ஒரு எண்ணமும் கிடையாது. அதுக்கு அடுத்தது இந்த இருபத்தி ஆறுல அவர் என்ன சொல்றாரு, முப்பது வருடத்துக்கு நீங்க தள்ளி வைக்கணுங்கிறாரு. அதாவது இன்பநிதி பையனுக்கு என்ன பேர் வைக்க போறாருன்னு எனக்கு தெரியாது, ஆண்டவன் அந்த குடும்பத்துல பிள்ளை வாரிசு நல்லா கொடுக்குறான். அப்ப அந்த பையன் முதலமைச்சராகும் போது நீ வந்து முடிவு எடுத்துக்கோ அப்படின்னு சொன்னா மோடி என்ன யோசிப்பார், தேர்ட்டி இயர்ஸ் கழிச்சு என்னங்க முடிவு எடுக்க போறோம், எடுத்தா இப்ப எடுக்க போறோம், இல்லைன்னா இல்ல, அவ்வளவுதானே. இது இந்த இந்த மாதிரி ஒரு கட்டமைப்பு, அதாவது எட்டு தொகுதியை நீ குறைச்சிருவ, ஐநூத்தி நாற்பத்தி மூணாவே வச்சிருந்தால் பத்து தொகுதி தான் எனக்கு கொடுப்பேன், ஆனா உத்தரப்பிரதேசுக்கு அத்தனை பெரிய தொகுதி கொடுப்பேன்னா உத்தரப்பிரதேஷ் மாநிலம் இன்னைக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில நாலா பிரிக்க வேண்டிய அவசியம் இருக்கு.
ஏற்கனவே உத்தரப்பிரதேசம் பிரிச்சாங்கிறது உங்களுக்கு தெரியும், மிகப்பெரிய மாநிலம். ஏன்னா காங்கிரஸுக்கு அந்த காலத்துல வந்து தென்னகத்துல ஓட்டு வரும், உத்தரப்பிரதேசத்துல ஓட்டு வரும், மற்ற இடத்துலலாம் அதுக்கு ஓட்டு அவ்வளவு பெருசா வராது. இந்த அனுதாப அந்த மாதிரி எல்லாம் ஏதாவது ஒண்ணு பண்ணிக்கிண்ணி வந்தாதான் உண்டு. சோ உத்தரப்பிரதேசம் அப்படியே விட்டுருச்சது. அதே மாதிரி தமிழ் தென்னகத்துல வந்து அள்ளி கொடுத்தாச்சு, சின்ன வச்சுக்கணி அப்படின்னு கொடுத்தாச்சு. இப்போ உத்தராஞ்சல பிரிச்ச போது அதுல இருக்கிறது எம்எல்ஏக்கள் வந்து மொத்தம் எம்பிக்கள் வந்து மொத்தம் பதினொன்னு, அங்க பத்து கோடி பேர் இருக்காங்க இன்னைக்கு தேதிக்கு. அப்போ எதுவுமே நான் சிந்திக்க மாட்டேன், எனக்கு எதுவும் குறைக்க கூடாதுன்னா குறைக்க மாட்டேன்னு ஏற்கனவே amitshah சொல்லிட்டாரு. அடுத்தது இங்க இப்ப எங்க வர்றாரு, ஏத்தும் போது அவனுக்கு எவ்வளவு ஏத்துறியோ அவ்வளவு எனக்கும் ஏத்தணும். இதெல்லாம் பாராளுமன்றத்துல உட்கார்ந்து முடிவெடுக்க போறாங்க. எப்படி ராகுல் காந்தி அன்னைக்கும் தொண்ணூத்தி ஒன்பது சீட்லயோ அல்லது ஏதோ ஒரு சீட்ல இருந்தாருன்னா அவர் இப்போ கத்த போறாரு. நம்ம தயாநிதி மாறன் அவங்க எல்லாம் வந்து சேம் சேம் சேம்னு கத்துவாங்க. பாராளுமன்றத்துல ஒரு விவாதமும் நடக்க போறது இல்லை. ஆனால் யாரெல்லாம் பேசுறாங்களோ இருக்காங்களோ அவங்களை வைத்து ஒரு முடிவு எடுக்க போறாங்க. பாராளுமன்றத்துல முடிவு எடுத்தாலும் அது ராஜ்யசபாவுக்கு வந்துதான் ஆகணும். ராஜ்யசபால ஒன்றும் குழப்பம் இல்லையே. அங்க வந்து எழுபத்தி ஒண்ணுல இருக்கக்கூடிய ஆஹ் கணக்கெடுப்பு, மக்கள் தொகை கணக்கெடுப்பு படி ஆஹ் முப்பத்தி நாலு பேருக்கு ஒரு எம்பி வரலாம் தமிழ்நாட்டுல இருந்து அப்படின்ற மாதிரி சொல்லித்தானே வச்சிருக்காங்க. ஒரு ஒரு இடத்துக்கும் ஒரு ஒரு மாதிரி சொல்லி வச்சிருக்காங்க. இது எதுக்கு தேவையில்லாம இந்த டிஸ்கஷன், எதுக்கு இந்த மொழி மொழி போரு? அதாவது ஆளே இல்லாத ஊர்ல எதுக்குடா தீ தீயாத்திரை, உன் கடமை உணர்ச்சிக்கு ஒரு வளவே இல்லையான்னு விவேக் கேட்ட மாதிரி தான் நம்ம கேட்க வேண்டியதா இருக்கு.
யாத்திரை
ஆனா ஐம்பத்தெட்டு கட்சிகள் அப்படியே தமிழ் நாட்டுக்கு துரோகம் நடந்துருச்சுன்னு வந்து உட்கார்ந்ததுதான் எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது.
சார், நீங்க வந்து
ஆனா அதை விட முக்கியம், அதை திமுக ஸ்டாலின் ஐயா காப்பாத்துவாருங்கிறது. ஏன்னா நீட்டு பிரச்சனையே என்ன அவர் முடிக்கல, அவரால் முடிக்க முடியல. கேட்டா ராகுல் காந்தி பிரதமரா வந்தாதான் வருவேங்கிறாரு. அப்புறம் இதுக்கும் அதே தான் சொல்ல போறாரு, ராகுல் காந்தியை பிரதமர் ஆக்குங்க, அப்பதான் வந்து ஆஹ் தமிழ்நாட்டுக்கு வந்து நாற்பது சீட்டு கிடைக்கும், உத்தரப்பிரதேசுக்கு ஆஹ் ஒரு ஒரு ஐம்பது சீட்டு கொடு போனா போது கொஞ்சம் கொடுத்து விட்டுருவோம் அப்படிங்கிற மாதிரி பேச போறாரு. இவரை முதலமைச்சர் ஆக்கிட்டு ராகுல் காந்தியை பிரதமர் ஆக்கிட்டு மொத்தமா நாடை ஒன்பது அடிக்கு ஒன்பது அடி பள்ளத்துல தள்ளி விட்டுட்டு அப்புறம் எத்தனை எம்பி இருந்தான்னு எம்எல்ஏ இருந்தா நமக்கு என்ன?
ஆஹ் சார், அதாவது தொகுதி சீரமைப்பு அப்படிங்கிற இடத்துல நடிகர் மக்கள் நீதி மய்யம் கமலஹாசன் ஒரு கருத்து சொல்றாரு. இந்த பாராளுமன்ற எண்ணிக்கையில குறைக்கிறதுங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஜனநாயகத்துக்கும் கூட்டாட்சிக்கும் எதிரானது அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை சொன்னாரு. அது உண்மைதானே சார் அவர் வருத்தப்படுறது?
ஆமா, கூட்டாட்சிங்கிறது இருபத்தெட்டு மாநிலத்துக்கு சேர்ந்து தானே.
ஆஹ்
கூட்டாட்சிங்கிறது தமிழ்நாட்டுக்கு மட்டுமா? அப்போ ஒவ்வொரு மாநிலத்திலயும் ஒரு இன்ஜஸ்டிஸ்.
இல்ல.
எழுபத்தி ஒண்ணுல என்ன ஆச்சுன்னா காங்கிரஸ் பண்ணும்போது ஒரு இன்ஜஸ்டிஸ் நடந்தது.
ம்
அதை விதை நெல்லுன்னு வச்சுக்கோங்க.
ம்
அன்னைக்கு உத்தரப்பிரதேசல இவ்வளவு விதை நெல் இருந்தது, தமிழ்நாட்டுல இத்தனை விதை நெல் இருந்தது. இவங்க வந்து ரெண்டா ரெண்டு மடங்கா மாத்தினாங்க, அவங்க வந்து மூணு மடங்கா ஏத்திட்டாங்க. அதனால உங்களுக்கு பிரச்சனை வந்ததுன்னு நீங்க சொல்றீங்க. நான் என்ன கேக்குறேன், தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய அனைத்து சாதி அனைத்து மதமும் ஒரே மாதிரி குடும்ப கட்டுக்குள்ள வந்து குறைச்சிட்டாங்களா? இதுல ஏற்ற இறக்கம் இல்ல. ஒரு சிலரை உங்களால ஒண்ணுமே பண்ண முடியாது.
கிறிஸ்துவத்துல வந்து கிறிஸ்தவத்துல வந்து ஆஹ் கருக்கலைப்புங்கிறது வந்து துரோகம், மத துரோகம்.
பாவச்செயல்.
அப்ப அங்க என்ன பண்றீங்க? அங்க புருஷனையும் பொண்டாட்டியும் பிரிச்சு வச்சிடுறீங்களா? அதே மாதிரி இஸ்லாத்துல வந்து அதை வந்து நீங்க படு பெரிய துரோகம். சோ அப்ப நீங்க அது கூட விட்டுருங்க. இப்ப நீங்க உதாரணத்துக்கு தமிழ்நாட்டுல இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி இருக்கா இல்லையா? இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில ரெண்டு மூணு லட்சம் வாக்குக்கு கம்மியா எத்தனை தொகுதி இருக்கு, நாலரை லட்சம் வாக்குக்கு அதிகமா எத்தனை தொகுதி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா? அப்புறம் அது இன்ஜஸ்டிஸ் சொல்றதா?
எஸ் சார்.
கமல்ஹாசன் ஐயா கோயம்புத்தூர்லயே ஜெயிச்சாரு, ஆர்கே நகர்ல வந்திருந்தா பயங்கரமா ஜெயிச்சிருப்பாரு அப்படியா சொல்லுவீங்க? ஆர்கே நகர் வாக்காளர் கம்மி, கோயம்புத்தூர் வாக்காளர்கள் அதிகம், இப்படியா பேசுவீங்க?
வாக்காளர்கள் ஜாஸ்தி.
எல்லாருக்குமான ஒரு ஃபீல்டு கொடுத்தாச்சு. ஐயா கோயம்புத்தூர்ல நிக்கிற ஐயா இத்தனை பேர் இருக்காங்க, நீங்க சீட்ல இது பண்ணிக்கோங்க, இவ்வளவு நாள்ல இருந்து இவ்வளவு நாள் பிரச்சாரம் பண்ணுங்கன்னு சொல்லியாச்சு. அதன் அடிப்படையில் அது நடக்க போகுது. சோ தமிழ்நாட்டுக்குள்ளேயே மாவட்டங்களுக்குள்ளேயே ஒரு குழப்பம் இருக்கும்போது அதையெல்லாம் சரி பண்ண இதுவா ஒரு பெரிய பிரச்சனை. எப்படியா இருந்தாலும் நாம முப்பத்தொன்பது எம்பி அனுப்ப போறோம், ஒரு கூட்டணியில இருந்தா அனுப்ப போறோம். அப்படிதான் தமிழ்நாடு எப்போதுமே ஓட்டு போடுது. முப்பத்தொன்பது ஜீரோ இல்லைன்னா ஜீரோ முப்பத்தொன்பதோ ஓட்டு போடுது, குழப்பம் இல்லை. போயிட்டு அஞ்சே அஞ்சு பேர் தான் நாங்க பேச போறாங்க. கனிமொழி அம்மா பேசுவாங்க, ஆராசா பேசுவாரு, ஆஹ் தயாநிதி மாறன் பேசுவாரு, எப்பயாவது கார்த்தி சிதம்பரம் அந்த பக்கமா போயிட்டு இருந்தாருன்னா டபக்குன்னு அவர் எந்திரிச்சு பேசுவாரு. தமிழிச்சி தமிழிச்சி தங்கபாண்டியன் பேசுனா அவங்க பேசுறது அவங்களுக்கே புரியாது. மதவழி ஆட்சியை கொண்டு வாங்கன்னு சிரிச்சுக்கிட்டே சொல்றாங்க, சீரியஸா வேற சொல்றாங்க. ஸோ இவங்க எத்தனை பேர் போனா அதனால என்ன மாற்றம் வந்துட போகுது? ஓகே, நான் நான் ஐம்பத்தி அஞ்சு பேர் போனா ஐம்பத்தஞ்சு பேருக்கான நிதி கிடைக்கும், ஒத்துக்கிறேன். நிதியை வச்சு இன்னி வரைக்கும் டி ஆர் பாலு ஐயா என்ன பண்ணாரு? தாம்பரத்துல பெரிய பஸ் ஸ்டாண்டு கட்டினார். எம்பி பணத்திலிருந்து கட்டியது போட்டு டி ஆர் பாலு கோபால் பல்பொடி மாதிரி பெருசா இருக்கும். இப்ப அந்த இடத்துல அவர் பேர் போய் இப்ப தாமோ அன்பரசன் அன்பரசன் அப்படின்னு இருக்கு. இதுதான் பண்ண போறீங்க. வெளியில இருக்க போறீங்க, கத்த போறீங்க, உள்ள போய் விவாதம் பண்ண போறது இல்லை, எடுத்துரைக்க போறது இல்லை. எது எப்படி இருந்தாலும் இது இப்ப பேச வேண்டிய விஷயமே இல்லை. அதான் பிரச்சனை. ஸ்டாலின் ஐயா என்ன பண்ணாரு?
அதற்கான அவசியம் இப்ப இல்லங்கிறீங்க. இன்னும் கொஞ்சம் கூட டிலேவா பேசிருக்கலாம். அப்ப எதை மடைமாற்றுவதற்கு இந்த ஒரு மீட்டிங் நினைக்கிறீங்க? அப்படி வாங்க, அப்படி சொல்லுங்க.
எல்லாத்தையும் எல்லாத்தையும் இல்ல, நீங்க ஒண்ணு பாருங்க. இப்ப ஐம்பத்தி எட்டு கட்சியினுடைய காவலர் ஆயிட்டார் இல்லையா அவரு? ஸ்டாலின் ஐயா ஐம்பத்தி எட்டு கட்சியினுடைய காவலர் ஆயிட்டாங்க. சில பேர் இப்படி திரும்பி வந்தாங்க, சில பேர்
சில பேர் வந்து என்ன பேசுறாங்கன்னு கேட்கறதுக்கு கூட போயிருக்கலாம்ல. அவங்க ஒப்பீனியன் வேற இருக்கலாம். ஐம்பத்தெட்டு பேரும் பேசல, என்ன பேசுறாங்கிறத கேட்கறதுக்காக போயிருக்கலாம்ல.
தப்பே கிடையாதுங்க. நான் போனவங்களை பத்தி ஒன்னும் தப்பா சொல்லல. போனவங்களுக்கு ஒரு கருத்து ஏற்கனவே இருக்கும் இல்லையா? இது தேவைக்கா இல்லையாங்கிற கருத்து இருக்கும்.
ம்.
நாளைக்கு சுனாமிக்கு கூட்டிட்டாருன்னா என்ன பண்ணுவீங்க? நான் சீரியஸா தான் கேட்கிறேன். நான் நாளைக்கு கூட்டா என்ன பண்ணுவீங்க? உக்ரைனில் போர் நடக்கிறது.
வரவே அது வருதா வரலையான்னு தெரியல, அதுக்குள்ள நீங்க கூப்பிட்டா அப்படின்னு சொல்றீங்க.
அதே மாதிரிதான். சோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இதுக்கான முடிவு எடுக்க போறாங்க. பாராளுமன்றத்துல பேசிதான் முடிவு எடுக்க போறாங்க.
சார் அப்பனா நான் ஒன்னே ஒண்ணு கேக்குறேன் சார், நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முப்பத்தி ஒண்ணு இந்த சென்சஸ் அதெல்லாம் விட்டுருங்க.
அப்போ
அப்புறம் ஏன் நீங்க பாராளுமன்றத்தை கட்டடத்தை கட்டும்போது அதிக தொகுதியிலான எம்பிக்களுக்கான சீட்டை டிசைன் பண்ணி கட்டுறீங்க?
தார் ரோடு போடுறவங்க, பிரிட்ஜு போடுற பிரிட்ஜு கட்டுறவங்க எல்லாம் இன்னைக்கு இருக்கிற பாப்புலேஷனுக்கு ஏத்த மாதிரி பிரிட்ஜை கட்டுவாங்களா, இல்ல இன்னொரு ஐம்பது வருடத்துக்கு இந்த பிரிட்ஜ் இருக்கணும், அதுக்கான வெயிட்டு அதுக்கான டன்னேஜ் கொடுத்து கட்டுவாங்களா?
ஆஹ்
இப்ப நீங்க வீட்டுக்கு ஃபவுண்டேஷன் போடுறீங்கல்ல, ஒரு ஒரு கிரவுண்ட் பிளஸ் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரோட சேர்த்து நீங்க ஃபவுண்டேஷன் போடுறீங்கன்னா அஸ்திவாரத்தை மூணு மாடி கட்டுற மாதிரி அவன் போடுவானா, இல்ல ரெண்டு மாடி தானே கட்ட சொன்னீங்க அவ்வளவுக்கு தான் நான் போடுவேன்னு சொல்லுவானா?
இல்ல சார், கொஞ்சம் ஸ்ட்ராங்கா தான் போடுவாங்க.
இதுல என்ன இருக்கு? இதுல அங்க ஒரு அவர் மீதியே கல்யாண மண்டபமா விட்டுற போறாருன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப அவருக்கு ராகுல் காந்தி நாளைக்கு பிரதமரா வர்றாரு, நானூறு சீட் அவர் கொடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. இத்தனை சீட் எனக்கு வேண்டாம், மீதி எல்லாம் ஃபங்க்ஷனுக்கு விட்டுறேன், இங்கெல்லாம் இஸ்லாத்து கல்யாணம் நடக்கும், இங்கெல்லாம் கிறிஸ்துவ கல்யாணம் நடக்கும், இங்கெல்லாம் இந்து கல்யாணம் நடக்கும் பண்ணிட்டு போட்டோமே. பாராளுமன்றத்துல ரெண்டு அவையும் சேர்ந்து உட்காருவதற்கு ஒரு சீட்டு வேணும்னு நினைச்சதுல ஏதாவது தப்பு இருக்கா? ஐநூத்தி முப்பத்தி நாலு பிளஸ் இருநூத்தி நாற்பத்தி எட்டு சேர்ந்து உட்காரணும்னு நினைத்தது ஒரு மிகப்பெரிய தப்பா? சோ நாளைய நோக்கி நீங்க பிரிட்ஜு கட்டுவீங்க, நாளைய நோக்கி
அப்ப இந்த நீங்க வந்து இந்த ராஜ்யசபா இந்த பாராளுமன்றத்தை அதை மனசுல வச்சுதான் அந்த சீட்டை டிசைன் பண்ணிருக்கீங்க.
அப்படித்தான் அவங்க சொல்லியிருக்காங்க, அப்படித்தான் அவங்க சொல்லியிருக்காங்க.
ஆஹ்
நீங்க அதெல்லாம் முடியாது, குறைக்கணும்னா இந்த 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 பாராளுமன்றத்தை இப்படி கட்டணும்னு முடிவு எப்ப எடுத்தாங்க? காங்கிரஸ் ஆட்சியில தானே எடுத்தாங்க. இப்படி இல்லாம நம்ம உட்கார்ந்து பேசிட்டு இருக்கிறது. அட கட்டியிருக்காங்க, அதுக்காக வந்து டி ஆர் பாலு நாலு டி ஆர் பாலு பசங்க நாலு பசங்களும் போய் உட்காந்துப்பாங்க, தயாநிதியுடைய மூணு பசங்களும் போய் உட்காந்துப்பாங்க. நீங்க இப்பவே முடிவு பண்ணுவீங்களா? நாட்டுல எத்தனையோ பிரச்சனை இருக்கு, மடைமாற்றுவதற்காக பண்றீங்க. பத்தொன்பது வயசு ஒரு பொண்ணு
சரி, என்ன பிரச்சனை இருக்கு நீங்க சொல்லுங்க, என்ன பிரச்சனை இருக்கு சொல்லுங்க.
ஏங்க, ஒரு ஒரு நாளும் பத்திரிகையில வரக்கூடிய செய்தி இந்த வாரம் துக்ளக்ல ரொம்ப அருமையா வந்திருக்கு. ரொம்ப அருமையா வந்திருக்குன்னா வேதனையா இருக்கு அதை படிக்கிறதுக்கு. எப்படி மாணவர்கள் வந்து தப்பு பண்றாங்க.
அருமான்னு சொல்லும் போதே நாங்க வேதனைன்னு புரிஞ்சுக்கிட்டோம் சார். சொல்லுங்க சார்.
ஆமா, சோ அது அந்த மாதிரியான விஷயங்கள் எத்தனையோ பாலியல் துன்ப துன்பம் நடக்குது. நான் சொல்லியிருக்கேன், பல பேட்டிகள்ல சொல்லியிருக்கேன், உலகமெல்லாம் பெண்களை வந்து போதையா போதைப் பொருளா தான் நினைக்கிற, போக பொருளா தான் நினைக்கிறாங்க. தமிழ்நாட்டுல மட்டும் இல்லை, உலகம் எல்லாத்துலயும் போதைப் பொருட்கள் கிடைக்குது. ஆண்கள் வக்கரமாறத்துக்கு, மனுஷன தன்மையே இல்லாத ஒரு மிருகமாறத்துக்கான போதைப் பொருளை உலகம் எல்லாம் கிடைக்குது. நான் இல்லைன்னு சொல்லல. உலகம் எல்லாமே ஒரு தப்பு நடந்ததுன்னா அதை வந்து சொல்லி போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு புகாரா மாத்துவது அப்படிங்கிறதுல அமெரிக்காவா இருந்ததுன்னா உடனே பண்ணிடுவாங்க. ஏன்னா பெரிய அமௌண்ட் கிடைக்கும், தப்பு பண்ணா பெரிய அமௌண்ட் கிடைக்கும்.
அதுக்காக பண்ண மாட்டாங்க. அப்படி பண்ணாதான் அடுத்தவன் தப்பு பண்ண மாட்டாங்கிறதுக்காக புகார் கொடுப்பாங்க. இங்க அப்படி கிடையாது. பத்தாயிரம் பேருக்கு ஒரு கொடுமை நடந்ததுன்னா யாரோ ஒருத்தர் தான் எந்திரிச்சு வந்து போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்க போறாங்க.
கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க.
நாலாவது தான் ரொம்ப முக்கியமான ஒரு பிரச்சனை தமிழ்நாட்டு.
அத கம்ப்ளைண்ட் கொடுத்தா உடனே ஃபைல் பண்ணிடுறாங்கல்ல சார். ரகுபதி அவர், அமைச்சர் ரகுபதி அவர் கூட சொல்லியிருக்காருல்ல, எவ்வளவு எஃப்ஐஆர் நாங்க ஃபைல் பண்ணிருக்கோம் பாருங்க, இந்த மாதிரியான கேசஸ் இப்பதான் இந்த ஆட்சியில தான் பெண்கள் வந்து வெளியில தைரியமா வந்து சொல்றாங்கன்னு சொல்லியிருக்காங்க.
ரொம்ப உண்மையான ஒரு விஷயம்தான். ஆஹ் நிறைய பேரு கன்விக்ஷன் ரேட்டுமே இங்க நல்லா இருக்கு, இந்த கிரைம் ரேட்டுமே இங்க நல்லா இருக்கு அப்படிங்கிறதுல எனக்கு ஒன்றும் குழப்பம் இல்லை. ஆனா நாலாவது ஒண்ணு இருக்கு, அதுதானே உலகத்துல எங்கேயுமே நடக்காது, தமிழ்நாட்டுல நடக்கும். குற்றவாளிகளை காப்பாற்றுகின்றதுங்கிறது ஒரு அரசே காப்பாற்றும், ஒரு காவல்துறை காப்பாற்றுங்கிறது உலகில உலகில எங்கேயாவது நடக்குதா? நாலாவது தான் பிரச்சனை. அதே அந்த தப்பு நடக்குது, போதைப் பொருள் கிடக்க கிடைக்குது, தப்பு பண்றாங்க, தப்பு பண்றதை உடனே புகாருக்கு கொண்டு வர்றதுக்கு முயற்சி பண்றாங்க. பட் அது பத்தாயிரத்துக்கு ஒண்ணுதான், எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான், அது ஒண்ணும் புது விஷயம் இல்லை. ஆனா நாலாவது தானே ரொம்ப முக்கியம். தப்பு குற்றம் சாட்டப்பட வேண்டியவனை காப்பாத்துறீங்க. அந்த காப்பாத்துகின்ற வேலையை அரசியல் ரீதியாகவும் ஜாதி ரீதியாகவும் மத ரீதியாகவும் நீங்க பண்றீங்க. கொலை செய்யப்பட்டவர் ஒரு மதமா இருந்தா அதுக்கேற்ற மாதிரி ரியாக்ட் பண்றீங்க. கொலை செய்தவன் ஒரு மதத்துக்காரனாக இருந்தா அதுக்கு ஏற்ற மாதிரி ரியாக்ட் பண்றீங்க. இந்த வாக்கு வங்கி அரசியலுக்கு பின்னாடி நீங்க இருக்கிறது மட்டும்தான் பிரச்சனை அப்படின்னு நம்ம பல முறை சொல்றோம். சோ எல்லாத்தையும் மடைமாற்றி விட்டுட்டு எதை பற்றியும் கவலைப்படாம எட்டு லட்சம் கோடி வரைக்கும் கடன் வாங்கிட்டு அதுக்கு ஒரு அர்த்தம் இல்லாத ஒரு நியாயங்களை எடுத்து
சார், இந்த கடன்ல வந்து அவங்க எவ்வளவு மக்களுக்கு செஞ்சிருக்காங்க சார், எவ்வளவு திட்டங்கள் இருக்கு. நீங்க கடன் சொல்றீங்களே சார், கடன்கள் எல்லாமே திட்டங்களா மக்களை போய் பயனடைஞ்சிருக்கா இல்லையா?
நீங்க நீங்க அப்படி தவறா கூட நினைச்சிடாதீங்க. கடன் வந்து இத்தனை வாங்க வேண்டிய அவசியம் ஏன் தமிழ்நாட்டுக்கு வருதுன்னா ரெண்டே காரணம் தான்.
ஆஹ்
ஒண்ணு, கடனை திருப்பி அடைப்பதற்காக. கடனை திருப்பி அடைக்கிறதுக்கு கடனுக்கு மேல கடனுக்கு மேல கடன் வாங்கிட்டே இருக்கிறது.
ஆஹ்
ரெண்டாவது, இந்த சம்பளம் இந்த மற்ற விஷயங்கள் கொடுக்கறதுக்காக. ஆனால் அது போக மீதி இருக்கு இல்லையா? இப்போ ஒரு லட்சம் கோடி கடன் வாங்குறாங்க
சார், ஒரு பக்கம் தொழில் முழுது முதலீடுகளும் தமிழகத்தை நோக்கி வர ஆரம்பிச்சிருக்கு இல்லைங்களா?
பாருங்க. இந்த மாதிரி கதைகள் சொல்லும் போது நம்ம கேட்க ஆரம்பிச்சோம்னு வச்சுக்கோங்களேன், ஆண்டவன் வந்து ரெண்டு காது கொடுத்துருக்கிறது சிலதெல்லாம் கேட்டுட்டு வெளியில விடுறதுக்கு தானே ஒழிய கேட்டுட்டு மனசுல வச்சுக்கிறதுக்கு இல்லை. எத்தனை கோடி இன்வெஸ்ட்மெண்ட் வர்றதுங்கிறது வெப்சைட்லயே இருக்கு, தமிழ்நாடு வெப்சைட்லயே இருக்கு. இன்னொரு ஆங்கிள் இருந்து பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரைக்கும் நாலு லட்சம் கோடியை மட்டும் கடன் வாங்கியிருந்த தமிழ்நாடு இப்போ வித் நாலு மூணு வருஷத்துக்குள்ள எட்டு லட்சம் கோடி வாங்கணுங்கிற அளவுக்கு என்ன அவசியம் இருக்கு? அதனாலதான் annamalai ஐயா சொல்றாரு, உங்க பர்சன்டேஜ் வந்து பதினாறு பர்சன்டா இருக்கு பொதுவா. அந்த பதினாறு பர்சன்ட்ங்கிறது மற்ற கட்சிக்காரருக்கு, பொதுமக்களுக்கு. உங்க கட்சிக்காரர் இருந்தா பன்னெண்டு பர்சன்ட் வாங்குறீங்க. இது வாங்குவதற்காக தான் நான் பல பேட்டிகள்ல சொல்லியிருக்கேன். இந்த ஐந்து பேர் உள்ள பொருளாதார நிபுணர் வைத்து இவங்க ஒரு அறிவிக்கை தமிழ்நாடு காப்பாத்துறது அவங்களுடைய வேலை கடன் வாங்கி கொடுப்பதுங்கிறதுக்கு தான்.
ஆமா, வந்த உடனே ஒரு இது பண்ணாங்க சார்.
கடன் வாங்கி கொடுக்கும்போது கமிஷன் கிடைக்குங்கிறது வந்து யதார்த்தமான உண்மை. நான் வேண்டான்னு சொல்லலாம், ஆனால் அது கிடைக்குங்கிறது யதார்த்தமான ஒரு உண்மை. ஸோ கடன் வாங்குறதுல கமிஷன் அது எனக்கு எனக்கு போகுது. அந்த கடனை அந்த பணத்தை வைத்து நான் ஏதாவது ஒரு திட்டம் போட்டனாலோ டெண்டர் விட்டனாலோ அதுல எனக்கு பதினாறு பர்சன்ட் கிடைக்குது. இவ்வளவு கஷ்டப்பட்டு தப்பு பண்ணாதீங்க, தமிழ்நாட்டினுடைய நிலைமை மோசமா இருக்கு அப்படின்னு எடுத்து சொல்றாரு. இதுல எங்க தவறு இருக்கு? இதையெல்லாம் மடைமாற்றுவதற்காக தான் தேவையில்லாம இந்த மொழி போரை கொண்டு வரீங்க. ஒன்னா தண்ட ஓடாத ட்ரெயின் வராத தண்டவாளத்துல போய் படுக்கிறீங்க. இல்லைன்னா பிரச்சனை. amitshah திடீர்னு ஒரு மூணு மணி நேரம் தலை சுத்த ஆரம்பிச்சிருச்சு, முதுகெல்லாம் தெரிய ஆரம்பிச்சிருச்சு அவருக்கு. ஏங்க நாங்க இன்னும் முடிவே எடுக்கல, அதுக்குள்ள எப்படிங்க இவங்க கணக்கு போட்டாங்க அப்படின்னு. இல்ல சார், அவங்க பயங்கர ஆங்கிள் கணக்கு போட்டிருக்காங்க, யாரோ ஒரு டேஷ் டேஷ் டேஷ்
சார் வர்றதுக்கு முன்னாடியே யோசிக்கிறது தானே சார் ஒரு நல்ல அரசு க ஒரு அழகே. வருமுன் காப்போம். எப்படி டேம் வந்து வெள்ளம் வந்த அப்புறம் கட்டலாம்னு வச்சிருப்பாங்களா? டேம் எல்லாம் கட்டிடுறோம் இல்லையா முன்னாடியே, வெள்ளம் வரதுக்கு முன்னாடியே.
டேம் கட்டுறதெல்லாம் காமராஜ் ஐயா காலத்திலே முடிஞ்சிருச்சு. மதகுகளை உருவாக்குவதற்கு தான் இவங்க செலவு பண்ணணும்.
சார் இப்ப கூட திருவண்ணாமலையிலேயே பிரிட்ஜு கட்டுனாங்க சார்.
இரண்டாயிரம் கோடி இரண்டாயிரம் இரண்டாயிரம் கோடி இவங்க வந்து மதகுகள் கட்டுவதற்காக நாங்க ஒதுக்குவோம்னு சொல்லி ஆஹ் தேர்தல் அறிக்கையை கொடுத்துட்டு அதை பண்ணாமல் இருக்காங்கிறது தான் அடிப்படை விஷயம். இவங்களுக்கு என்ன தெரியும் அப்படின்னு சொன்னா, இப்போ காவிரி தண்ணீர் தேவை, ஜூன் பன்னிரெண்டாம் தேதியோ ஆறாம் தேதியோ விடணுங்கிறது தெரியும் தானே. வருமுன் காப்போம் அதுலயும் வேணும் இல்லை. இப்ப அதுக்கு முன்னாடியே கர்நாடக அரசுல போயிட்டு தவார், நானும் நீயும் ஒரே கூட்டணியில இருக்கோம், நீ என்னை சாவடிச்சு நீ மட்டும் நல்லா இருக்கணும்னு நினைக்காத, அப்புறம் நான் ஆட்சியை கவுத்துருவேன், அதனால நான் நீ ஒழுங்கா பேசி தண்ணியை பகிர்ந்துக்கலாம்னு வருமுன் காப்போம் அதுல வந்திருக்கணும்.
சார் கூட்டணி வேற ஆட்சி வேறன்னு ஆயிரம் முறை சொல்லிட்டாங்க சார் எல்லாரும்.
அதுல பண்ணாம இன்னும் மூணு விதமா நான் சொல்றேன்.
ஏன் சார் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க?
கூட்டணி வேற ஆட்சி வேறங்கிறது ரொம்ப முக்கியம். அப்ப மத்திய அரசுல இருக்கிறது மட்டும் யாரு? மத்திய அரசு எதுக்கு கூப்பிடுறீங்க? நீதிமன்றம் சொல்லிடுச்சு, இந்த மா இந்த மன்றம் என்ன சொல்லுதோ அதன்படி இந்த மாநிலங்கள்லாம் கேட்கணும்னு சொல்லிடுது. நீங்க அதுக்கான போராட்டம் நடத்த மாட்டீங்களா? நீட்டுக்கு எதிராக போராட்டம் நடத்துறதுக்கு அதிமுக உதயநிதி ஐயா கூப்பிட்டாரு, வாங்க பிரதமர் வீட்டுக்கு போலான்னு சொல்லி கூப்பிட்டாரு. அந்த மாதிரி இங்க ரெண்டு பேர் வீடு தானே, டி கே சிவகுமார் அண்ட் சித்தராமையா வீடு தானே, பிரிச்சு விட்டுட்டு அழகா போய் அங்க இருக்கிறவங்க கிட்டே சொல்லாமே, இவங்க உறவினர்களே ஏகப்பட்ட பேர் அங்கதானே இருக்காங்க, வச்சு அந்த போராட்டம் நடத்தலாமே. வருமுன் காப்போங்கிறது வந்து எதுல பண்ணணும் அப்படின்னு சொன்னா, பஞ்சம் வருமா அதுல காப்பு, பயிர் காப்பீடு வருமுன் காப்போம் தானே. அந்த பயிர் காப்பீடு செய்யாம விட்டது யாரு?
ஆமா சார்.
இதே அரசு தானே. அதை நிவாரண நிதி கொடுத்துட்டா சரியாகி போயிடும், எப்படியும் ஓட்டு வரும்னு சொல்லி நினைக்கிறது எவ்வளவு பெரிய அபத்தம். இவங்க வருமுன் காப்போம்னு எங்க பண்ணிருக்காங்க எனக்கு ஒண்ணும் புரியல. ஜாமீன் வருமுன் காப்போம் வேணா இவங்க பண்ணிருக்காங்க, எனக்கு நல்லா தெரியும். ஜாமீன் கேட்பதற்கு முன் காப்போம் அப்படின்னு வேணா இவங்க பண்ணிருக்காங்க. செந்தில் பாலாஜி ஐயா விஷயத்துல நடக்கல. ஒரே ஒரு வருஷமும் ஒரு வருஷம் நூறு நாளோ அவர் ஜெயில இருந்தாரு, ஐம்பது நாள் இருந்தாரு. அதுலதான் இவங்களால அது வருமுன் காப்போம் முடியாம போச்சு.
ஆஹ் சார், வருமுன் காப்போம் அதெல்லாம் நீங்க நல்லா நீட்டா சொல்லிட்டீங்க சார். மற்றொரு விஷயமான அதிமுகல ஏதாவது லைட்டா ஒரு பிளவு இருக்கோ?
திமுகவுடைய கயமை, திமுகவுடைய அயோக்கியத்தனம் அதிமுகவை பற்றி உங்களை பேச சொல்றது.
ஓ இல்ல, நான் என்ன கேக்குறேன் சார், திமுகவே விட்டுருங்க, நான் பொதுவா கேக்குறேன். இபிஎஸ் அவர்கள் வந்து, ஏன்னா செங்கோட்டையன் சில நாள் முன் மூத்த அமைச்சர் திரு செங்கோட்டையன் வந்து சில நாளுக்கு முன்னாடி சொல்றாரு, ஒரு விஷயம் பேசுறாரு, பிரஸ்ல பேசுறாரு, எனக்கு பிடிக்கல நான் வந்தேன்ப்பா அப்படிங்கிறாரு. அவர் சொல்லாமே கூட இருந்திருக்கலாம். அதை தொடர்ந்து நிறைய விஷயங்கள் சீனியர்களுக்கான பேச்சுவார்த்தையாக இருக்கட்டும், அதை தொடர்ந்து ரெண்டு மூணு இன்னாலைய அமைச்சர்கள் மன்னிப்பு மாதிரி சொல்ற மாதிரி இருக்கட்டும், இதெல்லாமே ஏதோ ஒண்ணு ஒரு சைலண்டா ஒரு கோல்டு வார் ஒண்ணு அங்க அதிமுகல இருக்கு.
இன்னைக்கு நடந்த இன்னைக்கு நடந்த கை கலப்பு விட்டீங்க.
ஆஹ்
அந்த செயல் வீரர் கூட்டத்துல இவங்க எல்லாம் சண்டை போட்டதை மறந்துருங்க. அது பாவம் கொஞ்சம் மிக்சிங் சரியில்லைன்னா சண்டை போடுவாங்க. ரெண்டு விஷயம் மட்டும் நீங்க நோட் பண்ணுங்க. அந்த பேனர்ல எடப்பாடி ஐயா படம் தானே இருந்தது.
எந்த பேனர்ல சார்?
எந்த ஸ்டேஜ் எந்த ஸ்டேஜ்ல நூறு பேர் ஏறி தகராறு பண்ணாங்கன்னு நீங்க திரும்பி திரும்பி காட்டுறீங்களோ, அந்த செயல் வீரர் கூட்டத்துல எடப்பாடி ஐயா படம் இருந்ததா இல்லையா? அப்ப செங்கோட்டையன் சொல்ல அவரது வச்சிருந்து வச்சிருந்தார் இல்லையா, அதுல எதுவும் குழப்பம் இல்லை.
ஆஹ் இருக்கும் சார்.
அதே மாதிரி தகராறு பண்ண அந்த அந்தியூர்காரன்கிறவரு கட்சி உறுப்பினரே இல்லைங்கிறத செங்கோட்டையன் சொல்லியிருக்காரு. அப்ப யாரையும் விட்டு நீங்க வந்து அதிமுக காரன் சல சலசலப்பு பண்றான், உள்ள வந்து அநியாயம் பண்றாங்க, ஏதோ ஒரு விதத்துல செங்கோட்டையனுக்கும் எடப்பாடிக்கும் ஒரு விவாதம் வர்ற மாதிரியே பாத்துக்கிறதுங்கிறது வந்து, இப்போ பொதுவா ஒரு நல்லா வாழ்ந்துட்டு இருந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து டைவர்ஸ் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப நாளா பாத்துட்டு இருந்தோம்.
உம் ஆஹ் சில வருஷங்கள் வாழ்ந்தவங்க, ஒரு பதினெட்டு இருபது வருஷம், சில வருடங்கள், பதினெட்டு இருபது வருடங்களுக்கு மேலாக ஒன்றாக பயணித்தவர்கள்.
ஆமாமா, அதை விட ரொம்ப முக்கியம், செங்கோட்டையன் ஐயா பரிந்துரைத்து தான் எடப்பாடி ஐயா மேல வந்தாருங்கிறதெல்லாம் வரலாறு.
ஆஹ் ஆஹ் ஆமா ஆமா.
அதிமுகல நான் ஏன் அந்த திமுகவுடைய கயமைன்னு நான் ஏன் சொல்றேன்னா, அதிமுகவுக்கும் பிஜேபிக்கும் ஒரு உள்குத்து இருக்கு, ஒரு கூட்டணி இருக்கு அப்படின்னு சொல்லி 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 சிறுபான்மையினரை பயமுறுத்தி தன் பக்கம் நிறுத்தி வச்சுக்கிறாங்க.
ஆஹ்
அதிமுக தொண்டன் கிட்ட போய் இந்த மாதிரி பிஜேபி ஒன்ன விழுங்கிடும், பிஜேபி ஒன்ன விழுங்கிடும் சொல்லிட்டு நீ பேசாம வா, நானும் நீயும் மாமா மச்சான் அப்படியே பங்காளி தான் வந்து இருப்போம் அப்படின்னு சொல்லி அவங்களை இழுக்கிறதுக்கு வேலையை பண்றாங்க. இதுக்குள்ள நம்ம போவே கூடாது. எந்த பத்திரிகையாவது இதை நீட்டா சொல்லிச்சா? இந்த மாதிரி அங்க அங்க எடப்பாடி ஐயா படம் தானே இருந்தது, அவர் செயல் வீரர் கூட்டம் கூட்டாருங்கிறதுக்காக வேறதான் நடந்ததா? இவங்களே நூறு மிஸ்கிரீன்ஸ் அனுப்பிச்சு வச்சுட்டு ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி அந்த மேடையில ஒரு சலசலப்பு வர்ற மாதிரி பண்ணி விட்டுட்டு பாருங்கள் அதிமுகவில் எப்படி இருக்கிறது, திமுக ஒரு எஃகு கோட்டை, இங்க யாரும் ஒண்ணும் பண்ண மாட்டான். உங்க அண்ணன் அழகிரியை அடிச்சு அமிச்சிங்களே, அவர் த தலைவர் போட்டிக்கு வரும்போது அவர் உள்ள வர விடாம பாத்துக்கிட்டீங்களே. அவர் ஒரு ப்ரொசஷன் நடத்துறேன்னாருங்க மெரினா பீச்ல, மூவாயிரம் பேர் வச்சுதான் நடத்துறேன்னாரு. அதை தடுத்தீங்களே, எதுக்கு தடுத்தீங்க? அண்ணன் தம்பிக்குள்ள, உங்க குடும்பமே அண்ணன் தம்பி தாத்தா பையன் பேரன் தான், அதை விட்டுருங்க. பண்றது இது. இந்த அதிமுகவை பற்றி பேசுவதை எனக்கு தெரிந்து இந்த பிஜேபி சார்ந்த நண்பர்கள் நிறுத்திடணும். அது அது தன்னை போல ஏதோ ஒண்ணு பண்ணிட்டு போட்டோம், அதை பத்தி நமக்கு என்ன கவலை? அழிக்கிறதுக்கு எடப்பாடி ஐயா இருக்காரு, ஆக்கிறதுக்கும் எடப்பாடி ஐயா இருக்காரு. அவர் ஆக்க போறாரா அழிக்க போறாராங்கிறத நாம பார்த்துப்போம். ஆனால் அதிமுக தொண்டன் திமுக பக்கம் போகாம இருக்கிறதுங்கிறது வந்து ரொம்ப முக்கியம். ஆரம்பிக்கிற பெண்களா இருந்தா என்ன ஆகுறது? நாடே நாசமா போகும்.
ரொம்ப நன்றி சார். இத்துணை நேரமும் அழகாகவும் தெளிவாகவும் நிறைய விஷயங்களை இன்னைக்கு நம்ம பேசியிருக்கோம். இனி வரும் காலங்கள்ல தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கூட்டணி கணக்குகள், மறுசீரமைப்பு, தொகுதி மறுசீரமைப்பு, அதை தாண்டி ஒவ்வொரு கட்சியினுடைய நிலைப்பாடு என்ன என்பதை பற்றியெல்லாம் தொடர்ந்து விவாதிப்போம் சார். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.